ஐயோ, தெரியாமல் இந்த மாப்பிள்ளைக்கு ஓகே சொல்லிட்டேன் போல. நான் என்னைக்கு ஓகே சொன்னேனோ அதுலேருந்து எங்கள் அம்மா வீட்டை விட்டு வெளியே விட மாட்டேங்குது. சை, எவ்வளோ நேரம் தான் இப்படி வீட்டுக்குள்ளே சும்மாவே உட்காந்துட்டு இருக்காது.
என்ன பெரிய பொண்ணு, என்ன புலம்பிக்கிட்டு இருக்க? நீ இவ்வளவு நேரம் வீட்டுக்குள்ள இருக்கவே மாட்டியே, என்ன அதிசயமா நீ வீட்டுக்குள்ள இருக்க?
ஐயா அப்பா சும்மா இருங்க, நானே கடுப்பில் இருக்கேன். இந்த மாப்பிள்ளைய ஓகே சொன்னதுலேருந்து அம்மா வீட்டை விட்டு வெளியே விட மாட்டேங்குது.
ஐயோ, என் தங்க பிள்ளை ஏன் இவ்வளவு கோவமா இருக்குது?
பின்ன என்னப்பா, நானும் எவ்வளோ நேரம் தான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது.
சரி பாப்பா, கோவப்படாத. கல்யாணம் முடிக்கிற பிள்ளை இப்படிலாம் கோவப்படக்கூடாது, சரியா? போ, தனாக்க வீட்டுக்கு தானே போகணும், போ, போயிட்டு வா. அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிறேன், போ.
ஐயா அப்பானா அப்பா தான், என் செல்லப்பா. நான் போயிட்டு வந்துடுறேன். தனாக்கா.
வா பெரிய பொண்ணு.
போங்கக்கா, நான் உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன்.
ஏன் பெரிய பொண்ணு, நான் என்ன பண்ணேன்?
எங்கள் அம்மா தான் என்னை வீட்டை விட்டு வெளியே விட மாட்டேங்குது. நீங்களா ஒரு எட்டு வந்து பார்க்க வேண்டியதானே? நான் எவ்வளோ நாள் தான் சும்மா இருக்கிறது?
ஐயோ பெரிய பொண்ணு, நான் இந்த சமையெல்லாம் முடிச்சுட்டு இப்பதான் கிளம்புனேன் உன் வீட்டுக்கு, நீ அதுக்குள்ளே வந்து நிக்க. ஆமா, உங்க அம்மா வெளியே விட மாட்டேங்கிடுச்சு, இப்ப எப்படி வெளியே வந்த?
ஐயோ அக்கா, எங்கள் அம்மாவுக்கு தெரியாது நான் வெளியே வந்தது. நான் எங்கள் அப்பாட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன்.
உங்க அம்மா தெரிஞ்ச கத்த போது பெரிய பொண்ணு.
போங்கக்கா, அது பாட்டு கத்தனா கத்திட்டு போட்டோம்.
சரி அதை விடு, உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கால?
சி போங்க தனாக்கா.
என்ன பெரிய பொண்ணு வெக்கமெல்லாம் படுற?
ஐயோ தனாக்கா சும்மா இருங்க.
சரி சரி விடு, நான் ஒன்றும் கேட்கல, இங்கிட்டு திரும்பு. சரி பெரிய பொண்ணு, இது மாதிரி திரும்ப வெளியே வந்துகிட்டு இருக்காத. உனக்கு வேணா சொல்லு, நான் வாரேன் வீட்டுக்கு, சரியா?
சரிக்கா விடுங்க.
ஏ பெரிய பொண்ணு, என்ன உன்னை பொண்ணு பார்க்க வந்தாங்களாம்ல, என்கிட்ட சொல்லவே இல்லை தள்ளி. ஐயோ தேவி, நீ வேற, நான் கேட்கறதுக்கே அப்படி வைக்கப்படுறா, நீ வேற சும்மா இரு, அப்புறம் வீட்டை விட்டு ஓடிட போற. சரி அதை விடுங்க, கோயில்ல கொடி ஏறணும் தெரியுமா தெரியாதா? என்னையில இந்த கொடிமரத்துக்கு தண்ணி ஊற்ற போகலாம்க்கா, அதை கேட்கத்தான் வந்தேன். ஆனா நானே உங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசணும் இருந்தேன் தேவி, நீ ஏன் வந்துட்ட? சரி காலையில மூணு மணிக்கு ஏத்தி கிளம்பி இருக்க சொல்லு, எல்லாரும் போவோம்.
ஏக்கா எல்லாரும் ஒன்றாவா போகிறீங்க?
ஆமா பெரிய பொண்ணு, எப்பயும் எல்லாரும் ஒன்னா போறதானே?
ஏக்கா ஏக்கா நானும் வாரேன்க்கா.
சும்மா இது பெரிய பொண்ணு, நீ எல்லாம் வரக்கூடாது மூணு மணிக்கு. இந்த வருஷம் இல்லைன்னா என்னப்பா, அடுத்த வருஷம் எல்லாம் ஒன்னா போவோம்.
ஏ தேவி, நீயா தனா கிட்ட சொல்லல, நானும் உங்கள் கூடலாம் வாரேன்ல.
ஏனாக்கா பெரிய பொண்ணு வந்தா வந்துட்டு போட்டோம், நல்லது தானே கொடிமரம் தண்ணி ஊத்துனா, கல்யாணம் நல்லபடியா நடக்கும்னு நினைச்சு தண்ணி ஊத்தட்டுமே. ஏ நீ இந்த வாய் இங்க பேசு, அவங்க அம்மாட்ட பேசி பாரு, அவ இங்க வந்து ஆடுவா, நீ தான் என் மகளை கெடுத்துட்டேன்னு சொல்லிட்டு. என்னால கண்டுபிடிச்சு இருக்க முடியாதுப்பா. பெரிய பொண்ணுக்கு சப்போர்ட்டா பேசுனா இந்த தனாக்கா நம்மளே தண்டையில தொட்டுரும் போலயே. நம்ம பேசாம இருந்துக்கோ, நமக்கு எதுக்கு இந்த வம்பு. ஐயா தனாக்கா, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும். பெரிய பொண்ணு நீ வீட்லயே இரு, நம்ம அடுத்த வருஷம் எல்லாம் ஒண்ணா போவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கீங்க. ப்ளீஸ் நீ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும். Thank you.